வயநாட்டில் இருக்கக்கூடிய முண்டகை பகுதியில தான் நம்ம தற்போது இருக்கிறோம். இந்த முண்டகை பகுதியில தான் முதல் முதலா வந்து இந்த நிலச்சரிவானது ஏற்பட்டது. எனக்கு இடது பக்கம் இருக்கிற வலது பக்கம் இருக்கிற பக்கம் பார்த்தீங்கன்னா முண்டகை கிராமம், இடது பக்கம் இருக்கிற கிராமம் பார்த்தீங்கன்னா அதற்கு கீழே இருக்கக்கூடிய சூரல்மலை கிராமம். இந்த முண்டகை பகுதி எப்படி அழிஞ்சிருக்கு அப்படின்றத இந்த காட்சிகளை நம்ம ஒளிப்பதிவாளர் மணிகண்டன் காட்டிட்டு இருக்காரு, நீங்க பார்க்கலாம். இந்த மலை அடிச்சுட்டு வந்ததுனாலதான் இந்த கிராமம் முற்றிலுமா அந்த கிராமம் இல்லாமையே இருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஃபுல்லாவே பாறைகற்களா இருக்கு, பெரிய பெரிய பாறைக்கற்கள். அதுவும் இது வந்து ஒரு கிராமம் இருந்த பகுதி. அதுக்கு ஒரு சிறிய தடயங்களா நீங்க பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, இங்க பாத்தீங்கன்னா அந்த மக்களுடைய சிலிண்டர், அவங்க வீட்டுல வச்சிருந்த பயன்படுத்திய பொருட்கள்லாம், முண்டகை கிராமத்தினுடைய மக்களுடைய பயன்படுத்திய பொருட்கள் எல்லாம் இங்க வந்து அடிச்சுட்டு வந்திருக்கிறத நம்மள இங்க வந்து பார்க்க முடியும். இதுதான் முண்டகை கிராமம். இது வரைக்கும் NDRF டீமாலேயோ இல்லை யாராலையுமே ரீச் பண்ண முடியாத இடமா இருக்கு. தற்போதுதான் இதுக்கான வழிகள் தொடங்கப்பட்டு இப்போ அந்த மீட்பு பணிகள்லாம் இந்த இடத்துல நடக்க போகுது. இதன் பிறகுதான் இங்க இன்னும் எவ்வளவு பேர் இருக்காங்க, என்ன ஆனது அப்படின்ற சூழல் தெரிய வரும். நீங்க அங்க தூரத்துல தெரியத பார்க்கலாம். அதுதான் வந்து சூரல்மலை கிராமம். இந்த கிராமத்திலிருந்து அடிச்சுட்டு வரப்பட்ட இந்த மண்ணும் கல் குவியலும் அனைத்தும் அந்த கிராமத்தையும் அடிச்சுட்டு போயிட்டு சூரல்மலை கிராமமும் முற்றிலுமா அழிஞ்சு போயிருக்க காட்சிகளை நீங்க தெளிவா பார்க்க முடியலாம். இந்த அளவுக்கு கடுமையான எங்க பார்த்தாலும் சேர் குவியலாகவும் மண் குவியலாகவும் கல் குவியலாகவும் தான் இருக்குது. அதுக்கு இடையில மக்கள் அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாம் அங்கங்கே கிடப்பது வந்து ஒரு மனதை வந்து ஒரு வருத்தமடைய உள்ள காட்சியாக தான் நம்ம இதெல்லாம் பார்க்க முடிகிறது. இதுவரை 250க்கும் மேற்பட்டவர்கள் வந்து 250க்கும் மேற்பட்டவர்கள் வந்து உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில மக்களினுடைய வீட்டு பொருட்கள்லாம் இங்கே கிடக்குது. குறிப்பா பார்த்தீங்கன்னா அந்த சிலிண்டர் இருக்குது, பைக்கு, அவங்க வீட்டு பீரோ, இதெல்லாம் வந்து இந்த இடத்துல கிடக்கிறத பார்க்க முடிகிறது. இது வரைக்கும் முண்டகை பகுதியில இந்த பாலம்லாம் அடிச்சுட்டு போயிட்டதுனால இந்த பகுதியில வந்து எதுவுமே யாருமே ரீச் பண்ண முடியாததுனால தற்போது தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டு அதன் வழியா இந்த NDRF டீமும் இராணுவத்தினரும் வருவதற்கான வழிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா மீண்டும் நான் ஒரு தடவை சொல்றேன், என்னுடைய ரைட் சைடு இருக்கிறது தான் முண்டகை கிராமம். ஆனா முண்டகை கிராமம் கிடையாது. இப்போ நீங்க இந்த காட்சியில பார்த்துட்டு இருக்கிறது வந்து முண்டகை கிராமம். ஆனா தற்போது அந்த கிராமமே இல்லாத சூழல் தான். வெறும் கற்குவியலும் மலையும் மண்ணும் சேரும் சகதியுமா இருக்கிறது தான் பார்க்க முடிகிறது. இந்த ரைட் சைட்ல இருக்கிற இந்த முண்டகை கிராமத்துல தான் முதல் முறையா நிலச்சரிவு ஏற்படுது. அந்த நிலச்சரிவு முதல் முறை ஏற்பட்ட உடனே இந்த கிராமம் முற்றிலுமா அழிக்கப்பட்டு இந்த கிராமமே, அந்த கிராமத்தில் இருந்த மக்கள் வீடு எல்லாமே அடிச்சுட்டு வரப்படுது. அடிச்சுட்டு வந்து இப்ப நீங்க இந்த பகுதி பாத்தீங்கன்னா இந்த ஆறு வழியா கடந்து வந்து இப்போ எனக்கு லெஃப்ட் சைடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து இங்க சூரல்மலை அப்படின்னு சொல்லிட்டு கிராமம். இந்த முண்டகை கிராமம் அடிச்சுட்டு வந்து சூரல்மலை கிராமத்தையும் அடிச்சுட்டு 20 கிலோமீட்டர் தூரத்துக்கு இதே போன்ற நிலை இருக்கு. அப்படின்னா இங்க இருந்த மக்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா இப்போ முண்டகை கிராமத்துல அடித்து செல்லப்பட்ட மக்கள் சூரல்மலைக்கு அடிச்சுட்டு வந்துட்டாங்க. சூரல்மலையில இருக்கிற கிராம மக்கள் அவங்களுடைய வீடு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் தூரத்துக்கு அடிச்சுட்டு போயிடுச்சு. அப்படின்னா இந்த மக்களை தேடும் பணி வந்து மிகவும் சவாலா இருக்கு. ஏன்னா கடுமையான மழை பொழிவு இருக்குது, பனிப்பொழிவு இருக்குது. நீங்க பார்க்கலாம், ரொம்ப அடர்த்தியான வனப்பகுதி, சுற்றிலுமே வந்து காடுகளா இருக்கிறத பார்க்க முடியும். அதிகமான அடர்த்தியான பனிப்பொழிவும் இருக்கிறத பார்க்க முடியுது. மீட்பு படையினருக்கு மிகவும் சவாலாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் இது இருக்குது. அதனால மக்களை எங்க தேடுறது அப்படின்னு சொல்லிட்டே ஒரு ரொம்ப ஒரு இக்கட்டான நிலையில தான் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. தற்போது அங்கேயும் இங்கேயும் இருக்கக்கூடிய மக்களை வந்து அவங்க சடலங்களா இருக்கிறாங்க. 2 நாளுக்கு மேல ஆயிட்டு அவங்கள வந்து மீட்கும் பணிகள்லாம் சடலங்களை பாதுகாப்ப, ஏன்னா உருக்குலைந்து போயிருக்கு சடலங்கள், அடையாளம் தெரியாம போயிருக்கு. நம்ம காண்போரையும் மீட்பு பணியில இருப்போருக்கும் மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் கண்ணீர் வர வைக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மீட்பு பணிகள் தற்போது 3வது நாளா நடந்துட்டு இருக்கு. இங்கிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இந்த சாலியாறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றுல இருந்தும் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட உடல்கள் வந்து, ஏன்னா இங்கிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்துல 100 உடல்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதெல்லாம் அந்த உடல்கள் எவ்வளோ சிரமம் அடிச்சிட்டு போயிருக்கும் அந்த கல்லுலையும் பாறையிலையும் சேறு சகுதியிலையும் அப்படின்ற போது ஒரு ரொம்ப வருத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க பக்கத்துல தற்காலிக மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கு. மருத்துவமனைகள்ல ஏராளமான உடல்கள் இன்னும் அடையாளம் காணப்பட முடியாமல் இருக்கு. ஏன்னா ஒரு குடும்பத்துல இப்ப 5 பேர் 6 பேர் இருக்காங்கன்னா ஒரு குடும்பமே முற்றிலுமா அழிஞ்சு போயிடுச்சுன்னா அந்த உடல்களை வாங்குறதுக்கு யாருமே வரல. அப்போ அந்த உடல்கள் நிறைய அழுகிய நிலையில மருத்துவமனைகள்ல இருக்கு. பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட அந்த பிரேத உடல்கள் அங்க இருக்கிறதுனால மருத்துவமனைகள்லயும் அதிகமான துர்நாற்றம் வீச தொடங்கி இருக்கிறது. ஒரு சுகாதார சீர்கேடு நிலைமை இருந்தாலும் ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையிலையும் பார்க்கும்போது ஒரு கடுமையான சூழலை தான் இந்த பகுதியில இந்த பேரழிவு ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பா இது வந்து இயற்கையின் பெரும் சீற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வந்து அடர்ந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி. குறிப்பா பாத்தீங்கன்னா 500 மில்லிமீட்டர் அளவிலான மழை வந்து ஒரு நாள்ல பெஞ்சிருக்கு அப்படின்னும் போது இதை வந்து எந்த இடத்துலையும் இந்த மழை பெய்தாலும் ஒரு தாங்கிக் கொள்ள முடியாத சூழல்ல தான் இருக்கும். அந்த அளவு மழைப்பொழிவும் அதிகமாக இருந்ததுனால தான் இந்த பேரழிவு ஏற்பட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதை மீட்கும் பணி வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருந்தாலும் தற்போது நாமும் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறோம். NDRF வீரர்களும் தற்போது இந்த பகுதிக்கு வர தொடங்கி இருக்கிறாங்க. இன்னும் யாராவது உயிருடன் இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம பிரார்த்திப்போம். அது அவர்களை மீட்கும் பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.